அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு கல்வி மார்க்க கல்வியை கற்றுக்கிறதுல என்ன ஒரு முக்கியத்துவம், அது கற்றுக்கிட்டா என்ன நன்மை, அது நமக்கு எவ்வளோ பலன் அளிக்கும் இம்மையிலும் மறுமையிலும் அப்படின்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் அவசியம் ஒவ்வொரு முஸ்லீம் மக்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய பிள்ளைகளை எந்த கல்வி படிக்க வைக்கிறீங்களோ மார்க்க கல்வியை, தீன் கல்வியை அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வருடம் எப்படியாவது அல்ஹம்துலில்லாஹ் படிக்க வைங்க. அல்லாஹ்வை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிற ஒரு பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீம்களின் மீதும் கடமையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமை. கல்வியை தேடும் வழியில் ஒருவன் நடந்தால் அவனுக்கு அல்லாஹ் ஸ்வர்க்கத்திற்கு செல்லும் வழியாக அதை ஆக்குகின்றான். மாஷா அல்லாஹ், ஸ்வர்க்கத்திற்கு செல்லும் வழியாக அதை ஆக்குகின்றான். மலக்குகள் கல்வியை தேடுபவனை திருப்தியுற்று தங்களின் இறக்கைகளை தாழ்த்துகின்றன. அவங்க இறக்கையை தாழ்மைப்படுத்துவாங்களா அந்த மாதிரி மார்க்க கல்வியை கற்றுக்கிட்ட மாணவ மாணவிகளுக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஒருவர் கல்வியை எடுத்துக்கொண்டால் அவர் மாபெரும் பாக்கியத்தை எடுத்துக்கொண்டவர் ஆவார். மாஷா அல்லாஹ், ஒருவர் கல்வியை வந்து நம்ம கற்றுக்கிட்டா அது மாபெரும் பாக்கியமா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அபுதர் அலி. நூல்கள் அபுதாவு, திர்மிதி, இப்னு மாஜா, இப்னு ஜிப்பான். சலா விளக்கமாக கேளுங்க. கல்வியை தேடுவது நமது கடமை மட்டுமல்ல, அந்த கல்வியின் மூலம் நாம் சொர்க்கம் செல்லும் வழியை அறிந்து கொள்ள முடியும் என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. ஒவ்வொரு இஸ்லாமியரின் எதிர்பார்ப்பும் மறுமை உலகில் நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதாகவே உள்ளது. கண்டிப்பா ஒவ்வொரு முஸ்லீமும் நம்ம சொர்க்கத்துக்கு தான் போகணும், நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் விரும்புவாங்க. அத்தகைய இலக்கை அடைய கல்வி வழிகாட்டுகிறது. மாஷா அல்லாஹ், நம்ம இம்மையில என்ன செஞ்சோமோ, பாவம் செஞ்சோமோ, நன்மை அதிகமாக செஞ்சோமோ அப்படின்னு நம்ம குழப்பி அந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சோம், நம்ம பாவம் அதிகமாக செஞ்சுட்டா நரகத்துக்கு போயிடுவோமே அப்படின்னு புலம்புனா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அது அல்லாவுக்கு தான் தெரியும். நம்ம இம்மையில நன்மை செஞ்சுருக்கோமா பாவம் செஞ்சுருக்கோமான்ட்டு மறுமையில் அந்த தராசன இருக்கும்போது தான் அல்லா இடையில நன்மை பக்கம் அதிகமாக வந்தால் நமக்கு சந்தோஷம், எடை கம்மியாக இருந்தால் நமக்கு நஷ்டம்தான். அதனால தான். ஆனால் தீன் கல்வியை கற்றுக்கிட்டா கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் நம்ம முறையாக நேரான வழியில் அல்லாஹ்வை பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அந்த தீன் மார்க்கத்தை கற்றுக்கிட்டா அல்லாஹ் கண்டிப்பாக சொர்க்கத்தை நமக்கு கொடுப்பான்ற ஒரு இது இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பாக அதை கண்டிப்பாக கொடுப்பான். ஏன்னா மார்க்க கல்வி கற்றுக்கிற பிள்ளைங்க அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் தான் பிள்ளைங்க கற்றுக்கிறாங்க. அப்படி ஒரு இறை வழியில் அந்த பிள்ளைங்க கற்றுக்கும் பொழுது கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். அத்தகைய இலக்கை அடைய கல்வி வழிகாட்டுகிறது என்றால் அந்த கல்வியை தேடி அடைவதே நமது லட்சியமாக இருக்க வேண்டும். அந்த கல்வியை தேடி அடைவதே நமதுடைய லட்சியமாக இருக்க வேண்டும்.
நாம் கல்வி கற்பது மட்டுமல்ல, அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் இவ்வாறு வலியுறுத்துகிறது. நம்மளுக்காக முடிஞ்ச அளவு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் அதை மற்றவங்களும் நான் ஃபாலோ பண்ணணும். அல்லாவுக்கு எதிராக ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா அல்லாவுக்கு எதிராக ஒரு வேலை பார்க்குறாங்களே அப்படின்ட்டு நமக்கு மனசு கஷ்டமாகவும் இருக்கும். அந்த வழியை நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னு சில மக்கள் ஆர்வமாகவும் இருப்பாங்க, சில மக்கள் தைரியமாக எடுத்து சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரொம்ப ஆசை, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நான் செய்யணும்னு நினச்சேன். என் அல்லாவை பற்றி சொல்கிற பாக்கியம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த யூடியூப்பில் எனக்கு கிடச்சிருக்கு. அதுவே என் அல்லாஹ் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியமாக அல்ஹம்துலில்லாஹ் நான் நினச்சி அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். சந்தோஷம். பனு இஸ்ரவேலரை சார்ந்த இருவர், அவர்களில் ஒருவர் கல்வியாளர். அவர் கடமையான தொழுகையை நிறைவேற்றிவிட்டு மக்களிடம் அமர்ந்து அவர்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கிறார். பனு இஸ்ரவேலரை சார்ந்த இருவர், இந்த ரெண்டு பேர்ல ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரில் அவர்களின் ஒருவர் கல்வியாளர், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கிட்டாங்க. அவர் கடமையான தொழுகையை நிறைவேற்றி அந்த கல்வியையும் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதுதான். மற்றொருவர் பகல் முழுவதும் நோன்பு நோற்று இரவு முழுவதும் நின்று வணங்குகிறார். பகல் முழுதும் நோன்பு நோத்துட்டு இரவு முழுக்க அல்லாஹ்வை நினைச்சு தொழுகிறாங்க, நின்று வணங்குகிறார். இவ்விருவரில் சிறந்தவர் யார் என்று நபிகளாரிடம் கேட்கப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ரெண்டு பேர்ல யார் சிறந்தவங்க, இப்படி பண்ணவங்க சிறந்தவங்களா இல்லை இந்த மாதிரி செஞ்சவங்க சிறந்தவங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு வணக்கசாலியை விட மக்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கும் கல்வியாளரே சிறந்தவர். மாஷா அல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை நபிಗೆ சொல்லியிருக்காங்க பாருங்க. தானும் கற்று தன்னுடைய கல்வியை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே அல்ஹம்துலில்லாஹ் உண்மையா சிறந்த மனிதர். அதனால அந்த கல்வியை உங்களை அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்காத உங்களுக்கு இந்த குரானை மூலியமா ஹதீஸ் மூலியமா உங்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்லணுன்ற ஒரு ஆர்வத்தில் அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கேன். தெரியாத மக்கள் இதை கேட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சு தெரிஞ்சு அல்லாஹ் பக்கம் வர முயற்சி பண்ணுங்க. அதான் நல்லதை கற்றுக் கொடுக்கும் கல்வியாளரே சிறந்தவர். நான் எப்படி உங்களை விட சிறந்தவராக இருக்கிறேனோ அது போன்று என பதிலுரைத்தார்கள். மாஷா அல்லாஹ். நூல் தாரமி திர்மிதியில அல்லாஹ் இது குறித்து சொல்லியிருக்கான். கல்வியின் சிறப்பையும் கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியத்தையும் இஸ்லாம் மிகவும் வலியுறுத்துகிறது. ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் தீர்க்கமாக வற்புறுத்துகிறது. கல்வி கற்க வேண்டியதன் அவசியம், அதன் முக்கியத்துவத்தை பற்றி இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபிமொழிகள் நமக்கு விளக்குகின்றன. இது குறித்த நபிமொழிகளை காண்போம்.
அல்ஹம்துலில்லாஹ். கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இஸ்லாமிய கல்வி, மார்க்க கல்வி, பசங்களை பிள்ளைகளை எவ்வளோதான் நீங்கள் அடிப்படை கல்வி நீங்கள் படிக்க வச்சு அந்த பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பி அதுங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணாலும் அல்லாஹ்வை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் இந்த நமக்கு கொடுத்த இந்த அருளை கொண்டு அந்த பிள்ளைகள் மூளையை கொண்டு கல்வி கற்றுக்குதுங்க. அடிப்படை கல்வி, பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு கல்வியை கற்றுக்குதுங்க. அறிவு சம்மந்தப்பட்ட கல்வியை அல்ஹம்துலில்லாஹ் கற்றுக்குதுங்க. ஆனால் அல்லாஹ் படைத்த இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு பாக்கியம் அந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிடைச்சா கண்டிப்பாக பிள்ளைகள் இம்மையில் வெற்றி பெறத்துக்கு இந்த கல்வி அந்த பிள்ளைங்க இம்மையில் காசு சம்பாதிக்கணும், பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும், கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு இந்த பள்ளி அவங்க கற்றுக்கிட்டாலும் இம்மைக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம், அதே மாதிரி மறுமைக்கும் நன்மை தரக்கூடிய விஷயமான இந்த மார்க்க கல்வி, தீன் கல்வியை அல்ஹம்துலில்லாஹ் எப்படியாவது உங்கள் பிள்ளைகளை ஒரு வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா பட்டமளிப்பு 12 வருஷம், அப்புறம் 5 வருஷம், அப்புறம் MSc 5 வருஷம்னு இப்படி நீங்கள் படித்து நீங்கள் வந்து அந்த கல்வியை நீங்கள் இவ்வளோ முக்கியத்துவத்தை கொடுத்து கற்றுக்கிற மாதிரியே அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் அது எவ்வளோ பெரிய பாக்கியம். சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அது ஒரு கேடயம். அப்படி இருக்கும் பொழுது அந்த கல்வியை தயங்காமல் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு முஸ்லீம் மக்களும் முஸ்லீம் பெண்மணிகளும் முஸ்லீம் குழந்தைகளும் கண்டிப்பாக கற்றுக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் கற்றுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் எப்படி எப்படி இருக்கணும்னு நீங்கள் அல்லாஹ் எல்லாத்தையுமே குர்ஆனில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கான். அர்த்தத்தோடு அல்லாஹ் பற்றி முழுமையாக புரிஞ்சு இந்த மார்க்க கல்வியை கற்றுக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். ஒரு கல்வியை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர். உங்களில் சிறந்தவராய் நீங்கள் மாறணும்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களால் முடிஞ்ச அளவு உங்கள் கண்ணுக்கு நேராக ஏதாவது அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு வேலை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அல்லாஹ்வுக்காக எதிர்த்து பேசி அந்த விஷயத்தை நடக்க விடாமல் செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கேற்ற கூலியை கொடுப்பான். அல்லாஹ் நம்ம பக்கத்துலேயே இருக்கான். எந்த கெடுதலும் அல்லாஹ் நாடாமல் நமக்கு வராது. அப்படி இருக்கும் பொழுது எந்த நல்லதும் அல்லாஹ் நாடாமல் நமக்கு வராது. அப்படி இருக்கும் பொழுது எதுக்கும் தயங்காமல் நேர்மையான இருந்து நீதியாக நடந்துக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான்.